அனைவருக்கும் வணக்கம். வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வீடியோ ஒன்று போட்டிருப்போங்க. அந்த வீடியோவில் என்னென்னு போட்டிருப்போம்னு பார்த்திங்கன்னா, நாம் வந்து பார்த்திங்கன்னா கோழி ஷெட்டுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா மீன் வலை வந்து பழைய மீன் வலை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வந்து கட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருப்போங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சைடு மட்டும்தான் மீன் வலை வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருந்தேன். நான் உங்களுக்கு காட்டுற எது வரைக்கும் கட்டியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதாவது நான் முன்னாடி காட்டினேன் இல்லைங்களா, பாருங்கள், அங்கேருந்து அந்த முன்னாடி அந்த குச்சி மாதிரி ஒன்று இட்டிருப்பாங்க, உங்களுக்கு நான் வீடியோலேயே காட்டியிருப்பேன். அங்கேருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ எடுக்கும்போது நான் உங்களுக்கு கட்டியிருந்தேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து மீன் வலை வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலையும் வந்து பார்த்திங்கன்னா கட்டியாச்சுங்க. அப்புறம் அதே மாதிரி முன்னாடி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவுத்து விட்ருக்கோம். அப்புறம் நைட் வந்து பார்த்திங்கன்னா கோழிகள்லாம் அடைஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மீன் வலையை வந்து முன்னாடி அந்த டோரில் அந்த குச்சிக்கு அந்த இந்த குச்சிக்கு அந்த குச்சிக்கு நடுவில் மீன் வலையை வச்சு அப்படியே கட்டி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழி ஷெட்டுக்குள்ளே எதுவுமே வந்து போகாதுங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி நம்ம வந்து மீன் வலை வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக மீன் வலை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம அதாவது இந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அடிக்கு பத்தலைன்னு சொல்லிட்டு பழைய தகரம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்பேங்க. இப்போ அது போட்டதுனால என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த எலியெல்லாம் வந்து பறித்து வச்சுறதுனால பாருங்கள், இப்போவே பார்த்து இது எலி பறிச்சது இல்லைங்க, இந்த மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹோல்ஸ் தெரியுது. இதே நம்ம வந்து இந்த மண் போடாமல் தான் முதல்ல வச்சுருந்தோங்க. அதாவது நம்ம மண் போட்டால் என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பறித்து அதை ஓட்டை பண்ணி விட்ருதுங்க. அப்புறம் நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா எலியெல்லாம் இன்னும் பறித்து உள்ளே போயிருதுங்க. அந்த எலி போன ஓட்டையில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வந்து உள்ளே போய் கோழிகளையெல்லாம் வந்து கொத்திடுதுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சரி ஒரு டெம்பரவரி சொல்யூஷனாக வந்து பார்த்திங்கன்னா மீன் வலை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாக ஷெட்டு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்குங்க. அதாவது நான் வந்து ரெண்டு வேரியண்ட்டில் வந்து கட்டியிருக்கேங்க. அது நான் உங்களுக்கு அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அதாவது அந்த முன்னாடி போட்டேன் இல்லைங்களா, அந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா நான் வந்து அந்த வீடியோ லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேங்க. அந்த வீடியோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வலை வேரியண்ட்டில் கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியுங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி இப்படி நம்ம மடக்கி வச்சுருக்கோம். இதில் இழுத்து அந்த குச்சியில் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் கோழிகள்லாம் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டிடுவாங்க. கட்டிட்டோம் அப்படின்னா இந்த சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாம்பு வந்தது அப்படின்னா போகாதுங்க. இது வந்து வலை கட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள் ஆச்சுங்க. இதுக்கப்புறம் எலி வருதா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லலாம், இது கட்டுறது யூஸ்ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எலியும் வரக்கூடாது பாம்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டியிருக்குங்க. ஆனால் இந்த வலை கட்டி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எலி வந்து வருதுங்க. அதுதான் வந்து உண்மை. எப்படி போகிறோம் எலி வருது, நீங்கள் தான் சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டீங்கல்ல, எப்படி எலி வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாங்க. அது வந்து எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா பழைய மீன் வலை தாங்க. புது வலையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டினீங்கன்னா எலி வருங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த நிறைய இடத்துல வந்து ஹோல்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலி கடிச்சதில் அந்த வலை வரும்போதே கிழிஞ்சு வந்தது. ஏன்னா பழைய வலை இல்லைங்க, அதனால் கிழிஞ்சு தான் வந்ததுங்க. ஆனால் இந்த இடத்துல இப்போ நான் காட்ட போகிற ஓட்டை வந்து பார்த்திங்கன்னா எலி போட்டதுங்க. பார்த்தீங்கனாலே தெரியுங்க. பார்த்தீங்களா, இந்த இது வந்து எலி போட்ட ஓட்டைங்க. அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வலை கட்டுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலையும் மண் போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வலையை வந்து கட்டினாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், எலி எப்படி ஓட்டை போட்டு போயிருக்குங்க. அதாவது நம்ம 2 லேயர் கட்டியிருக்குங்க. இந்த பாம்பு வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் கட்டியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 இன்ச் வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் கட்டியிருக்குங்க. இந்த 1 இன்ச் வலை வந்து பார்த்திங்கன்னா எலி வந்து கடிச்சிருங்க. சரிங்களா? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வெளியே போட்டிருக்கோம். ஆனால் இந்த வலையை நம்ம வெளியே போட்டோம்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுகளுடைய கால் மாட்டிக்குங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து 1 இன்ச்சு வலை வந்து பார்த்திங்கன்னா வெளியே சைடில் போட்டிருக்கோம். ஆனால் இந்த 1 இன்ச்சு வலையை என்ன பண்ணுதுன்னு பார்த்திங்கன்னா கோழி வந்து கடிச்சிட்டு உள்ளே போயிருக்குங்க. உள்ளே போய் இதில் மாட்டுன்னு நினச்சேன், ஆனால் இதில் மாட்டலை. இது இதில் மாட்டாமல் அப்படியே வெளியே எப்படி போச்சுன்னு தெரியலைங்க. வெளியே போய் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டு ஷெட்டுக்குள்ளே போயிருக்குங்க. ஆனால் இதனால் நம்மளுக்கு எலி சின்னதாக இருக்கிறதுனால மேபி போயிருக்கலங்க. ஆனால் பாம்பு வந்து பார்த்திங்கன்னா போகிறக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாதுங்க. ஏன்னா இப்போது இந்த இடத்துல வந்து ஓட்டை இருக்குன்னு வைங்களேன், இதில் பாம்பு போகுதுன்னா இந்த இதில் வந்து மாட்டிங்க. ஆனால் எலியாக இருக்கிறதுனால எப்படியாவது அந்த சந்தில் இதெல்லாம் கீழே கூட பூந்து போயிருங்க. ஆனால் பாம்புன்றப்போ உங்களுக்கு வந்து போகாதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாம்பு போகாமல் இருக்கிற கட்டலைங்க. ஆனால் அவங்க பண்ணையில் வந்து எலி தொந்தரவு இருக்குது அப்படின்னா இது வலை கட்டுறது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேஸ்ட்டு தாங்க. நம்ம வந்து ஒரு டெம்பரவரி சொல்யூஷனாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்டியிருக்கிறோம், வேற ஒன்றும் இல்லைங்க. அதாவது இந்த ஷெட்டு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கட்டுறதுக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த 2 வலை அதுக்கப்புறம் நம்ம கட்டுறதுக்கு எல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கயிறு வாங்கினது அதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபா வந்து செலவாயிருக்குங்க. ஒரு இதே நம்ம ஒரு கம்பி வலை போடுறோம், ஒரு வெல்டு மெஸ் வச்சு நம்ம வந்து சுற்றிலும் கவர் பண்ணுறோம் அப்படின்னா அதோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போ இருந்தாலும் கேரண்டியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபா பக்கம் செலவாயிருங்க. சரி, நம்ம ஷெட்டு மாற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி சேஃப்டியாக இருக்குமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா சரி இப்போதைக்கு டெம்பரவரியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வலையை கட்டியிருக்கேன். ஆனால் இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா எலி இருந்தது அப்படின்னா எலி வந்து வலையை கடிச்சிருங்க, அதுதான் உண்மை. நான் வந்து சரி டெம்பரவரியாக இருக்கட்டும், ஆனால் பாம்பு வந்து பார்த்திங்கன்னா எலி போட்ட ஓட்டையில் பாம்பு வந்தது அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிற வலையில் மாட்டிக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா 2 லேயரில் வந்து பார்த்திங்கன்னா வலை போட்டிருங்க. அதாவது உங்களுக்கு இந்த பாம்பு வலையை போட்டிருக்கேன், வெளியே வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 இன்ச் வலை போட்டிருங்க. 1 இன்ச் வலை போட்டோம்னா நம்ம உள்ளே வந்து எலி ஓட்டை போட்டு போனாலும் அந்த இதில் மாட்டிக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டலை. ஆனால் பாம்பு போச்சுன்னா கண்டிப்பாக மாட்டிக்குங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா வலை வந்து கட்டியிருக்கேங்க, 1 இன்ச் வலைங்க அவுட்டரில். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச் வலையாக கொடுத்துட்டாருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் டிஃப்ரென்ஸுங்க. இதுக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் வலைங்க, அதாவது 2 விரல் தான் போகும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 விரல் போகும். நம்ம காட்டுற மாதிரி இருக்கும். 3 விரல் போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த ஹோல்ஸில் வந்து அந்த சின்ன பாம்பாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிருங்க.
ஆனால் பாம்பு வந்து உள்ளே போனாலும் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்குங்க. இந்த உள்ளே போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த வலையில் மாட்டிக்கும், சரிங்களா. ஆனால் இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, கோழி குஞ்சுகள் வந்து உள்ளே போச்சு அப்படின்னா மாட்டிக்குங்க இந்த வலையில். ஆனால் இது வரைக்கும் என்ன போட்டு 2 நாள் ஆச்சு, எதுவும் மாட்டலைங்க. மாட்டாத வரைக்கும் நல்லதுங்க. அப்புறம் அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோழி குஞ்சுகள் வந்து போகாதுங்க இந்த 1 இன்ச் வலையில். அதே இந்த 2 இன்ச் வலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போயிருங்க. அதாவது இந்த கோழி வலை வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஷெட்டுக்கு வெளியே பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் போட்டோம்னா வேஸ்ட்டு தாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை வந்ததுன்னா பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒழுகுங்க. இந்த இடத்துல ஒழுகும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல தண்ணி பட்டு வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டுக்கு இந்த வலையெல்லாம் வந்து இழுத்துட்டு வந்துருதுங்க. இழுத்துட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா, பாம்பு ஏதோ ஒன்று போச்சு அப்படின்னா உள்ளே போய் மாட்டாதுங்க. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா கல் வச்சுருக்கேங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க, அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கல் வச்சுருக்கேன். ஆனால் இது எலிகிட்ட வந்து தாக்கு பிடிக்கிறது இல்லைங்க இந்த வலை. எலி வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து கடிச்சு துப்பிட்டு உள்ளே போயிடுதுங்க. ஆனால் பாம்பு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிக்குங்க. பாம்பு வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த உள்ளே இருக்கிற வலையில் மாட்டிக்கும். ஆனால் எலி வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் தப்பிச்சு போயிடுதுங்க. நீங்கள் வந்து இந்த கோழி வலை வந்து பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு ஷெட்டுக்கு வெளியே போடுறீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு போடலாங்க. ஆனால் எலி வந்து அதில் வந்துடுது. அதுதான் வந்து ஒரு மேஜரான பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபென்ஸ் போடுறீங்க அப்படின்னா இந்த வலை வந்து உங்களுக்கு செட் ஆகுங்க. ஃபென்சிங்க்கு பதிலாக இந்த வலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஃபென்சிங் பதிலாக தாராளமாக போடலாம். ஏன்னா நான் அது போட்டு ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைங்க. ஆனால் இது போடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபென்சிங்க்கு பதில் இந்த பழைய மீன் வலையை தான் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா கட்டுறாங்க. அதனால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வலையை வந்து பார்த்திங்கன்னா எலி வந்து கடிச்சிருதுங்க. அதுதான் வந்து உண்மை. சரி, நம்ம எப்படி கட்டியிருக்கோம், எலியெல்லாம் வந்து தாக்கு பிடிக்குதா இல்லை பாம்பு எதாவது வருதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோ மேக் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து மேக் பண்ணி போடுறேங்க. நீங்கள் எலி கடிக்குது அப்படின்னா அது ஒன்றும் பண்ண முடியாது, எலி கடிச்சு தான் தீருங்க. உங்களுக்கு பாம்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி 2 லேயருக்கு வந்து ஷெட்டுக்கு வெளியே போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பாம்பு தொல்லை இருக்காதுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 இன்ச் வலை வாங்கிட்டீங்கன்னா பாம்பு உள்ளே போய் அதில் மாட்டலனாலும் உள்ளே போகிறக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ஹோல்ஸ் போட்டுருந்தது அப்படின்னா உள்ளே போயிருங்க. அந்த எலி வந்து ஹோல்ஸ் போடுது அப்படின்னா அந்த ஓட்டை வழியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாம்பு வந்து பார்த்திங்கன்னா போயிருங்க. அதனால் நீங்கள் எதுக்கும் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு போட்டுக்கோங்க. அதனால தான் நான் வந்து செட்டு போடும்போதே உங்களுக்கு வெல்டு மெஸ் வச்சு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷம் 20 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி. நான் சீட்டு போட்டதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சீட்டில் வந்து அந்த ஒரு அடிக்கு இல்லாதனால தான். அதனால தான் வந்து இவ்வளோ பிரச்சனைங்க. நீங்கள் ஷெட்டு போடும்போது தெளிவாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள்லாம் வராதுங்க. சரி, இது நம்ம போட்டிருக்கிறோம், எப்படி இருக்குது ரிசல்ட் அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு வீடியோ போட்டுறல அப்படின்னு தான் இந்த வீடியோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெல் பட்டன் ஒன்று தெரியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே அதில் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் கோழிகள் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த வீடியோஸ்கள்லாம் போடுறது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்.